எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்றி அறுபத்தி இரண்டாவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை நூற்றி அறுபத்தி ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம். பல ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. கோடிக்கணக்கான பேர் சமூக வலைதளங்கள்ல இதை பார்த்து தங்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நேற்று வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் அதிமுகவினுடைய நிலை, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் தலைமையில் அதிமுக பெற்றிருக்கிற இந்த வாக்கு சதவீதம் எதை குறிக்கிறது? இப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஊரக உள்ளாட்சி மொத்தமா நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் அறுபது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை பெற்றிருக்கு. ஆனா இப்ப இந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஆஹ் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பதினாறு சதவீத அளவுக்கு தான் வந்து வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வெறும் இரண்டு சதவீத வாக்குகளை மட்டுமே வந்து பெற்றிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அறுபது சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக அறுபது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது சதவீத வாக்குகளை பெற்றது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்ப சரி, இப்ப குறைந்தபட்சம் ஆளுகிற கட்சியாக இருக்கிறாங்க, அதிகார பலத்துல தேர்தலை நடத்துறாங்க, பண பணபலத்துல அதை செய்யறாங்கன்னா கூட அவர்கள் இன்றைக்கு அந்த அறுபது சதவீதத்தை பெற்று விட்டாலும் அதிமுக அந்த முப்பது சதவீதத்தை பெற்றிருக்கணும் இல்லையா? ஏன் வெறும் பதினாறு சதவீத வாக்குகளோடு தான் வந்து நம்ம நின்னோம்? அப்ப இந்த மிச்ச பதினாலு சதவீத வாக்குகள் வந்து ஏன் வரல? அது எங்க போச்சு? இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேள்வி. இது கவலைக்குரிய ஒரு விஷயம். அதே போல பார்த்தீங்கன்னா அதிமுக வரலாற்றுல தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நீங்க அந்த வளர்ப்பு மகன் திருமணம், அன்றைக்கு ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள், சசிகலா அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீது ஏற்பட்ட குறைபாடுகள், இதனால ஒரு மிகப்பெரிய தோல்வியை அந்த சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூத்தி ஆறுல அதிமுக சந்திச்சது. அப்ப பெற்ற வெற்றி பார்த்தீங்கன்னா வெறும் நாலே சட்டமன்ற தொகுதியில தான் அதிமுக பெற்றிருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்துல கூட உள்ளாட்சி தேர்தலில் இதைவிட அல்லது இதற்கு சமமான ஒரு வெற்றியை வந்து பெற்றிருந்தது. சரி, இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இவர்களை திரும்ப திரும்ப குறை சொல்வதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் தொண்ணூத்தி ஆறுல அம்மா அவர்கள் இருந்த பொழுது சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, அடுத்து வந்து உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி. ஆனால் எந்தெந்த இடத்துல அந்த குறைபாடுகள் இருக்கிறது, அம்மா அவர்கள் மீது எங்க அதிமுக தொண்டர்கள் வருத்தப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு வாக்காளர்கள் சங்கடப்படுகிறார்கள், அந்த குறைபாடுகள் எல்லாம் களையப்பட வேண்டும் என்று பட்டியலிட்டார். அதுலதான் அந்த சுதாகரனை வளர்ப்பு மகன் இல்லை என்று அறிவித்தார். அந்த நகை நட்டுக்கள் நான் வந்து இனிமேல் அணிய மாட்டேன் என்கிற முடிவை எடுத்தாரு. சசிகலா அவர்கள் குடும்பத்தை நான் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படிங்கிற முடிவுகளை எல்லாம் வந்து எடுத்து இது இது மாதிரி பல முடிவுகளை எடுத்தார். அதற்கு பிறகு இரண்டே ஆண்டுல தொண்ணூத்தி எட்டுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. அப்ப இப்ப இந்த தேர்தலில் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்க்கிறாங்க. இனிமேல் தவிர பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அதிமுக தனித்து போட்டியிட முடியாது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லாத காரணத்தினாலதான் திமுக இந்த வெற்றியை பெற்றது, அதிமுக ஆஹ் இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தது. சார், அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி அதிக ஓட்டு வாங்கி இருக்கணும் இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர்கள் வாங்கிய வாக்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். இன்றைக்கு அவர்கள் வாங்கிய வாக்கு அதே ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த எட்டாண்டு காலமாக மோடி அவர்கள் பிரதம அமைச்சராக இருக்கிறார். மத்தியில ஆளுகிற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அப்ப அவர்கள் வாக்கு வங்கி அதிகரித்திருக்கணும் இல்லையா? அது இல்லை. அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு ஒன்று அதிமுக மீது அவர்கள் சவாரி செய்ய நினைக்கிறார்கள். அதற்கு உடன்படாத பட்சத்துல அதிமுகவில் இருக்கிற அந்த வாக்கு வங்கியை பிளந்தெடுக்க அவர்கள் வந்து நினைக்கிறாங்க. நிச்சயமா அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்கிற அறிவிப்பு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. ஆனால் அந்த எதிர் எழுச்சியை வாக்குகளாக மாற்றுகிற வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்களோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ மற்ற முன்னாள் அமைச்சர்களோ அவர்களது பிரச்சாரங்கள் அமையல. ஏன்னா இவர்கள் சொன்னதே நாடாளுமன்றத்துல நாங்க திரும்ப கூட்டணி அமைச்சுப்போம், நாங்கள் இன்னும் அந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் வந்து இருக்கோம், ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும், இது போன்ற பாஜக கொள்கைகளை முன்னிறுத்தி இவர்கள் வந்து பிரச்சாரம் செய்தார்கள். அது ஒரு தவறான அணுகுமுறை. அடுத்து நம்முடைய அந்த பிரச்சார பலம் சரிவர ஒருங்கிணைக்கப்படலை, கட்டமைக்கப்படலை. எல்லாத்துக்கும் மேல இப்ப குறைந்தபட்சம் நேற்று இந்த முடிவுகளுக்கு பிறகாவது அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் நாம் கைப்பற்ற வேண்டும். அதற்கு நம்ம வகுக்க வேண்டிய வியூகங்கள் என்ன? நிச்சயமாக பிஜேபியோட இருந்தா ஜெயிச்சிடலாம், பிஜேபி இல்லாததுதான் காரணம்னா அது உண்மை இல்லை. அதனால அந்த வலைக்குள் நாம் விழுந்து விடக் கூடாது. அப்ப என்ன தேவை? ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவை. யாரையெல்லாம் இவங்க நீக்கினாங்களோ, யாருக்கெல்லாம் கருத்து மாறுபாடுகள் இருக்கோ, அம்மா காலத்துல இருந்த அத்துணை அதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் ஒருங்கிணைக்கப்பட்டு கட்சி வலிமைப்படுத்தப்பட வேண்டும். அடுத்து நீங்க இன்னைக்கு வந்து ஆஹ் உள்ளாட்சி தேர்தலில் இவங்க இவ்வளவு ஆஹ் தவறாக ஜனநாயக முறை இல்லாமல் நடத்துனாங்கன்னு சொல்ற, அது உண்மைதான். ஆனா நீங்க உள்கட்சி தேர்தலையே அப்படித்தானே நடத்துனீங்க. இப்ப இபிஎஸும் ஓபிஎஸும் ஒருங்கிணைப்பாளராகவும் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் அறிவிக்கப்பட்டத முறையே சரியான ஜனநாயக முறையில தேர்தல் நடத்தியே செஞ்சாங்க இல்லையே. அந்த நேரத்துல அந்த தலைமை கழகத்துக்குள்ள சென்றவர்கள் வந்து எப்படி அடித்து விரட்டப்பட்டார்கள். அப்ப நீங்க எப்படி வந்து அடுத்தவர்களை பார்த்து வந்து குறை சொல்ல முடியும்? அப்ப முதல்ல அந்த தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, ஒன்றுபட்ட அதிமுக, சாதி இல்லாத மதம் இல்லாத ஒரு எல்லா சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லுகிற அனுசரித்து செல்லுகிற அதிமுக. அந்தந்த மாவட்டத்துல இந்த குடும்ப அரசியல், அவன் அண்ணன் தம்பி கான்ட்ராக்டர் பினாமி என்று இல்லாமல் உழைத்த கட்சிக்காரங்களுக்கு அடிமட்ட தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்கிற அதிமுக. அந்தந்த பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகள் முன்னிறுத்தப்பட்டு ஆளுகிற திராவிட முன்னேற்ற நம்ம நம்ம இந்த ஜூம் மீட்டிங்ல தான் அந்த பொங்கல் பரிசுல ஏற்பட்ட குளறுபடிகளை வந்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம். அதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்லல, வேற யாரும் சொல்லல, நம்மகிட்ட பேசுற அதிமுக தொண்டர்கள் அந்த புள்ளி விவரங்களை கொடுத்தாங்க. அதன் மூலமாகத்தான் நம்ம வந்து அதை வெளிக்கொண்டு வந்தோம். அது போல இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளை, ஊழல்களை அதை வந்து மக்கள் மத்தியில நம்ம வந்து கொண்டு செல்ல வேண்டும். அந்தந்த பகுதிகளது தேவைகளை, ஏன்னா நிச்சயமா திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை நடந்ததை நாடு அறியும். ஏன்னா அதுல அவர் அவர்களை வந்து இன்றைய முதலமைச்சர் அவர்களால், திரு ஸ்டாலின் அவர்களால் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும் என்பது கேள்விக்குறி. நிச்சயமா பல பிரச்சனைகள், சட்ட மீறல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், கட்ட பஞ்சாயத்துகள், நில அபகரிப்புகள், காவல்துறையில அத்துமீறல்கள், இதெல்லாமே வந்து நடக்கும். அப்ப அதற்கு மாற்றாக நேர்மையானவர்களால் ஊழலற்றவர்களால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தோடு ஆஹ் ஐக்கியப்பட்டிருக்கிறவர்களால், தொண்டர்களிடத்துல எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் எல்லோரையும் அனுசரித்து செல்ப செல்பவர்களால், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு நாற்பதையும் நாம் வெல்லுகிற ஆற்றலை நாம் பெற்றாக வேண்டும். இதற்கு தவறினால், இப்ப இன்னைக்கு கூட பார்த்திருப்பீங்க, இபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்காங்க, கட்சியை பாதுகாக்கணும். தொண்டர்கள் நினைப்பது இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து கட்சியை பாதுகாக்கணுங்கிறதா முதல்ல. ஆனா இவர்கள் தான் அதுக்கு ஒத்துழைக்க மா அவங்க வந்து நம்ம எதிரிகள் அல்ல, அவர்களது குறைபாடுகளை நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா திமுகவை வென்றெடுக்க வேண்டும் என்றால் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமோ அந்த வழிமுறைகளை இவர்கள் பின்பற்றுவது இல்லை. அதனாலதான் சொல்றோம். அதனால ஒரு வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம வந்து கட்டமைக்கணும். தோல்விக்கான காரணங்கள், எதிர்காலத்துல இந்த இயக்கம் எப்படி வழிநடத்தப்பட வேண்டும், இதுல உங்களது பகுதிகளில் என்ன உங்கள் அனுபவம், உங்கள் கருத்துக்கள் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் நிறைய பேர் இன்னைக்கு மொத்தமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வழக்கமா அறுபது எழுபது பேர் எண்பது பேர் பேசணும்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து பேர் வரைக்கும் வந்தது பேசணும் அப்படின்னு அவங்க லைன்ல காத்திருந்ததே நூத்தி பத்து பேர் இருந்தாங்க. ஆனா நம்ம முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னா, வழக்கமா பேசுறவங்களை எல்லாம் கூட பண்ணணும். அவர் கரூர்ல இருந்து லட்சுமணன் இருக்காரு, அது இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. வழக்கமா அந்த பேசுறவங்க ராம சீதாபதி இருப்பாரு, எல்லாருமே இருக்காங்க. ஆனா புதுசா தேடி பிடிச்சு இதுல பார்த்தீங்கன்னா பேசுறவங்கல்ல எனக்கு பர்சனலா தெரிஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் பேசியிருக்காங்க. இன்னைக்கு முப்பத்தி மூணு பேர் பேசியிருக்காங்க. இந்த முப்பத்தி மூணு பேர்ல ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் எனக்கு பர்சனலா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. மிச்சம் முப்பது பேருமே பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாது, கட்சிக்காரங்க, அவங்க புதுசா வர்றாங்க, வந்து அவங்க கருத்தை பதிவு செய்யறாங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த கருத்துக்கள் எல்லாமே உண்மையான அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க, நீங்க கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அதாவது சென்னையிலிருந்து நாகர்கோயில் வரைக்கும், இந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம் டெல்டால இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் எல்லா தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற அதிமுக தொண்டர்களது உணர்வுகள் என்ன, கருத்துக்கள் என்ன, இதைத்தான் நம்ம வந்து இன்னைக்கு பேசி இருக்கிறோம். நல்ல கருத்துக்களை பலர் சொல்லியிருக்காங்க. இது முழுமையா எடுத்தீங்கன்னா ஒற்றை தலைமை வேணும், தொண்டர்களால அந்த தலைமை வந்து தேர்ந்தெடுக்கப்படணும், பிஜேபியோட நமக்கு கூட்டணி வேண்டாம், மத்தியில ஆளுகிற அரசாங்கத்தை நம்ம அனுசரிச்சு போலாம், ஆனா அவர்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, பெண்களது வாக்குகளை வந்து நம்ம தக்க வைக்க தவறுகிறோம், அல்லது அதை பத்தி நம்ம கவனிக்கிறது இல்லை. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பழைய புரட்சி தலைவர் காலத்து அதிமுக இருக்கிற அந்த சீனியர் மெம்பர்ஸ் மரியாதையோடு இந்த கட்சியில வந்து வழிநடத்தப்படணும், அங்கீகரிக்கப்படணும். புதிதாக வந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படணும். மீண்டும் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் அதிமுக வெற்றி பெறுகிற வகையில கட்சியினுடைய செயல்பாடுகள் இனிமேலாவது அமையணும். இதுதான் எல்லாருமா பெரும்பாலானவங்க வந்து நம்ம சொல்றது. நம்ம அதை நோக்கி பயணிப்போம். எல்லாரும் சொன்னாங்க சீக்கிரமா களத்துக்கு வாங்க, சீக்கிரம் களத்துக்கு வாங்கன்னு. இறங்குறது ஈஸி, ஆனா நம்ம அதை வந்து ஜெயிச்சு காட்டணும். வெற்றியை நோக்கித்தான் நம்ம வந்து பயணிக்கிறோம். அவருக்கு மதன்குமாருக்கு தெரியும், நாங்கெல்லாம் வந்து சென்னையில அந்த ஒரு நீதிமன்றத்துல இவங்களை வச்சு அந்த வழக்கை தொடுத்து நடத்துறதுக்கே எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது தெரியும். நிச்சயமா நம்ம அதை செய்வோம். இன்னைக்கு வந்து இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் தொண்டர்கள்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க நிறைய அந்த எழுச்சி இப்பதான் வந்து உண்டாயிட்டு இருக்கு. ஆனா சரியான தருணத்துல ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நம்ம தாண்டிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலுல, இப்ப நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கு. அப்ப இந்த இருபத்தி ரெண்டு பிற்பகுதியில ஆரம்பிச்சு இருபத்தி மூணு வரைக்கும் நிச்சயமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம கால்படாத கிளை இல்ல ஊர் இல்ல என்கிற அளவுல எல்லா அதிமுக தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து நாற்பதிலும் வெற்றி பெறுகிற வகையில நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றுவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி முழுக்க என்னோட Facebookல, யூடியூப்ல, லைவ்ல இருக்கு. நீங்க பேசின பகுதிகள் என்னுடைய உதவியாளர் மூலமா உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. உங்க நண்பர்கள் எல்லோருத்துக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய அடுத்த நிகழ்ச்சி வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கும் புதன்கிழமை மாலையில அஞ்சரை மணிக்கு இருக்கும். எல்லோரும் இதுல கலந்து கொள்ள சொல்லுங்க. இன்றைக்கு இதுல கலந்து கொண்டவர்கள், கருத்துக்களை கேட்டவர்கள், கருத்துக்களை பகிர்ந்தவர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.